வணக்கம், வாழ்க வளமுடன். திருவருட்பாவில அருளியல் வினவல் அப்படிங்கிற தலைப்பில் அமைந்த ஒரு பாடல் பார்ப்போம். இப்போ இந்த பாடல் என்ன சொல்ல வருது அப்படின்னா, இப்போ நம்மெல்லாம் கோயிலுக்கு போகிறோம். நம்ம கோயிலுக்கு போகிறோன்னா அங்கே போய் மனசு நமக்கு நிற்குதா? மனசு ஒரு நிலையில நிற்குதா? எவ்வளவோ அந்த மனம் வெளியில செதறிக்கிட்டு இருக்கு. பூஜைக்கு எல்லாம் கரெக்டாக எடுத்துட்டு வந்துட்டோமா, தேங்காய் சரியா எடுத்துட்டு வந்துட்டோமா, பழம் சரியா இருக்கா, பூ எடுத்துட்டு வந்துட்டோமா, போய் மனசு அங்கே போகுது. அங்கே போய் கியூவில் நிற்கும் போது ஐயோ டைம் ஆயிடுச்சு, வேற நிறைய வேலைலாம் இருக்கே, எல்லாம் விட்டுட்டு வந்துட்டோமே, நேரம் ஆகுது அப்படின்னு மனசு போகுது. இல்லை கூட்டமாக இருக்கு, அங்கே ஒரு டென்ஷன், உள்ளே போகிறோம், பா நேரம் ஆயிடுச்சு, இது ஒரு டென்ஷன். அங்கே போனால் பூஜை கூட மாறிடுச்சு, அது ஒரு டென்ஷன். அப்புறம் விபூதி குங்குமம்லாம் எனக்கு கொடுக்கலையே அப்படின்னு ஒரு டென்ஷன். எவ்வளவோ இந்த மாதிரி நீங்களே இதெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ மனம் ஒரு நிலையில இருக்கல, அது பாட்டுன்னு எங்கெங்கயோ என்னென்னமோ சுத்திக்கிட்டே இருக்கு. இப்போ எதேதோ டிஸ்ட்ராக்ட் ஆகுது. இப்போ இதெல்லாம் தவறுன்னு சொல்ல வரல. பாருங்க, இப்போ நம்ம ஒரு ஒரு குழந்தை ஸ்கூல் போகுது அப்படின்னா முதல்ல ஒரு பல்பம் ஒரு ஸ்லேட்டு கொடுத்து ஆ போடு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இது ஒரு ஆரம்ப நிலை. அந்த குழந்தை நான் 12ஆம் வகுப்பு போய் கூட நான் ஸ்லேட்டு பல்ப வச்சு தான் ஆ மட்டும்தான் போடுவேன் அப்படின்னு சொன்னா இது என்ன அர்த்தம்? அந்த குழந்தை எப்படி பாஸ் ஆகும்? அதே மாதிரி தான் அது. இதெல்லாம் ஒரு ஆரம்ப நிலை. நம்ம இந்த மாதிரி சில பூஜைகள் பண்றது இதெல்லாம் ஒரு ஆரம்ப நிலை. ஆனா இதுக்கு மேல மேல பல படிநிலைகள் நம்ம முன்னேறிக்கிட்டே இருக்கணும். இப்ப இதுதான் அடுத்தடுத்த நிலையில நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டியில போகணும். ஒரு பழம் ஒரு தேங்காய் உடைக்கிறதாகட்டும், இதெல்லாம் ஒரு ஆரம்ப நிலை. அது தவறுன்னு சொல்லலை, இது ஒரு ஆரம்ப நிலை தான், ஒரு எல்கேஜி தான். இப்போ இன்னும் எவ்வளவோ இருக்கு. இப்போ அதுக்கு ஒவ்வொரு கட்டமா முன்னேறணும், இது ரொம்ப அவசியம், சரிங்களா? இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம முதல்ல அந்த மனசு அங்க போய் நிக்கவே நிக்காது. ஒரு எங்கே ஆகட்டும் மனம் வந்து ஒன்றாது கடவுள்கிட்ட, அது போய் நிக்காது. என்னென்னமோ நம்ம கடவுள் முன்னாடி பூஜை பண்றோம்னு நினைக்கிறோம், ஆனா மனசு வேற எங்கேயோ இருக்கும்.
இது நம்ம சாதாரண மனிதர்கள், இது நம்முடைய நிலை. இப்போ இதுவே ஒரு மகான்கள், அருளாளர்கள், அந்த இறை உணர்வாளர்கள் அவர்கள் வந்து கோயிலுக்கு போனாங்கன்னா அவங்க எப்படி வேண்டிக்குவாங்க கடவுள்கிட்ட? அவங்களுடைய பிரேயர், அவங்களுடைய பிரார்த்தனை எப்படி இருக்கும்? அதுதான் இந்த பாடல். தேன் என இனிக்கும் திருவருட்கடலே, தெல்லிய அமுதமே சிவமே, வானென நிற்கும் தெய்வமே, முல்லை வாயில் வாழ் மாசிலமணியே, ஊனென நின்ற உணர்விலேனினும் உன் திருக்கோயில் வந்தடைந்தார். ஏனென கேளாது இருந்தனை ஐயா, இது நின் திருவருட்கியல்போ. இப்போ அவங்க வந்து ஒரு கோயிலுக்கு போறாங்க அப்படின்னா, ஒரு மகான்கள், ஒரு இறை உணர்வாளர்கள் போறாங்க, கோயிலுக்கு போறாங்க அப்படின்னா, முதல்ல போய் அவங்க கிட்ட, கடவுள்கிட்ட பேசுவாங்க. அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, 100% நம்பிக்கை இருக்கு. இப்போ அவரே வள்ளலார் ஐயா போய் கடவுள்கிட்ட பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, நீ யார் தெரியுமா இறைவா? தேன் என இனிக்கும் திருவருட்கடல், தேன் என இனிக்கும் திருவருட்கடல் நீ, தெல்லிய அமுதம், வானென நின்ற தெய்வம். வான் எப்படி எல்லை இல்லாம இருக்கோ அந்த மாதிரி எல்லை இல்லாம இருக்கிற பெரிய தெய்வம் பா நீ. நீ பெரிய ஆளு. திருமுல்லை வாழ் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா? திருமுல்லை வாயல்னு நினைக்கிறேன். இப்போ அந்த ஊர்ல வாழற மாசிலா மணீஸ்வரர் அப்படிங்கிற கோயிலை பத்தி இந்த பாட்டுல சொல்றாரு. அப்போ திருமுல்லை வாழ் மாசிலா மணியே, நீ எவ்வளோ பெரிய ஆளுப்பா, தேன் என்ன இனிக்கும் திருவருட்கடலு, தெல்லிய அமுதம், வானென நின்ற தெய்வம். நான் யார் தெரியுமா? இந்த ஊன் என நின்ற உணர்விலே எந்த உணர்வும் இல்லாம இந்த உடல்ல எடுத்த ஒரு சாதாரண ஒருத்தி தான் நான். நீ பெரிய ஆளு, பெரிய ஆள் தானே, நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீ என்ன பண்ணணும்?
வாப்பா, என்ன திடீர்னு வந்திருக்கிற, என்ன விஷயம், ஏதாவது கஷ்டமா இல்ல ஏதாவது சந்தோஷமா, என்ன திடீர்னு வந்திருக்கிற அப்படின்னு கேட்கணுமா வேணாமா? ஏனென கேளாது இருந்தனை ஐயா, ஏன் அப்படின்னு கேட்காம நீ இருக்கிறியே, இது உன் திருவருட்கு அழகா, இது உனக்கு அழகா, நீ யாரு, கருணை கடல் இல்லையா, நீ இப்படி எதுவுமே கேட்காம அமைதியா இருக்கிறியே, என்ன அர்த்தம் அப்படின்னு கடவுள்கிட்ட கேக்குறாரு. 100% நம்பிக்கை இருக்கிறாரு கடவுள். அங்க இருக்கிறாரு. ஒரு கோயில் இல்லை, எந்த இடமா இந்த உலகத்துல எந்த இடத்துல வேணா பேசுங்க. இப்போ பேசும்போது நம்ம 100% நம்பினாதான் அங்க இருக்கிறாருன்னு நம்பினாதான் நம்ம பேசுவோம் முதல்ல. இப்ப நம்ம கோயிலுக்கு போய் என்ன பண்றோம்? இப்ப நமக்கு நம்பிக்கை இருக்கா? இது எவ்வளோ எப்படி சொல்றா, எப்படி வெளிப்படுத்துறாரு பாருங்க நமக்கு அந்த நம்பிக்கைய. அப்படி இறை உணர்வாளர்கள் இப்படித்தான் பேசுவாங்க கடவுள்கிட்ட. அவங்க நம்புறாங்க, 100% நம்புறாங்க, பேசுறாங்க கடவுள்கிட்ட. இந்த பாட்டை நான் முதல்ல கேட்கும்போது ஐயோ ஆமா இல்ல, எப்ப எனக்கு நம்பிக்கையே இல்லை இவ்வளோ நாள் அப்படின்னு தான் எனக்கு ஒரு பெரிய ஒரு திரை விலகியது. நீ யாரு? தேனென இனிக்கும் திருவருட்கடல் தெல்லிய அமுத வானென நின்ற பெரிய கடவுள். நான் சாதாரண மனுஷி தானே, நான் வந்திருக்கிறேன் உன் கோயிலுக்கு, வாப்பா உட்காருப்பா, தண்ணி குடிப்பா, ஏதாவது சாப்பிட்றியா, என்ன வேணுமா, என்ன திடீர்னு என்ன பார்க்க வந்திருக்கிற அப்படின்னு நீ கேட்கணுமா வேணாவா? கேட்காம அமைதியா இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு கேக்குறாரு. எவ்வளோ ஆனந்தமான ஒரு பாட்டு. இப்போ அந்த நம்பிக்கையே சொல்றாங்க, 100% நம்பிக்கை, நம்பிக்கையோட அங்க இருக்கிறாரு அப்படின்னு நம்புனாதான் பேச முடியும். அந்த நம்பிக்கை. இப்போ இறை உணர்வாளர்களுடைய நிலை இப்படிதான் இருக்கும். இன்னொன்னு, நம்ம அந்த ஒரு பாண்டிங், நமக்கும் கடவுளுக்கும் ஒரு பாண்டிங் இப்படிதான் இருக்கணும். ஒரு அம்மா கிட்ட எப்படி பேசுவோம், ஒரு அப்பா கிட்ட எப்படி பேசுவோம்? இப்ப நம்ம கடவுளை எங்கேயோ தூக்கி வச்சுட்டோம், தூக்கி மேல வச்சுட்டு அப்படியே அவருக்கு மரியாதை கொடுக்கறது இதெல்லாம் ஓகே தான். ஆனா ஒரு பாண்டிங் இருக்கணும் இல்லையா? ஒரு அம்மாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அன்பு பாசம், ஒரு அப்பா கிட்ட இருக்கிற ஒரு அன்பு பாசம். நம்ம எப்படி அம்மா கிட்ட பேசுவோமா, வாமா பசிக்குது சாப்பாடு போடு இப்படி பேசுறோம் இல்லையா? அப்பா இது இப்படி செய்ப்பா, இது நீங்க இப்படி வாங்கப்பா, இது இது இப்படி பண்ணுப்பா அப்படின்னு நம்ம எப்படி உரிமையா பேசுவோம். உண்மையாவே நம்ம அப்படிதான் கடவுள்கிட்டயும் நம்ம பேசணும் அப்படின்னு அவர் கடவுள் எதிர்பார்க்கிறாரு. கடவுளுக்கு அது வேணும். நம்ம அப்படி உரிமையா இருக்கணும் அப்படின்னு தான் கடவுளும் எதிர்பார்க்கிறாரு. இப்போ இறை உணர்வாளர்களும் இப்படிதான் இருக்கிறாங்க, மகான்கள் கூட இப்படிதான் இருக்கிறாங்க. இப்போ அந்த கடவுளுக்கும் நமக்குமான ஒரு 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 ஆத்மாத்ம ஒரு பந்தம் இருக்கணும். ஒரு தாயா தகப்பனா, நம்ம தாய் தகப்பன் கிட்ட எவ்வளவு உரிமை எடுத்துக்குவோம், அந்த அளவுக்கு உரிமை நமக்கு கடவுள்கிட்ட இருக்கணும். கடவுள் அதை எதிர்பார்க்கிறாரு. வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.